ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக வேளாங்கண்ணிக்கு வந்தாச்சு. அதாவது ஃபைனல் கிடையாது, இது அடுத்து நம்ம வந்து நாகூர் போகணும். சவுண்ட் உங்களுக்கு கிளியராக இருக்கான்னு என்னன்னு தெரியல. இப்போ நம்ம ஆலங்குடி குரு கோயில் வந்து அங்கே தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி மாதாவை பார்க்க வந்திருக்கிறோம். உள்ளே பாருங்க, இங்கே மாதா தெரியுறாங்களா? இது வந்து புது கோயில், இன்னொரு கோயில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இன்னொரு சர்ச் வந்து இன்னொரு அந்தாண்ட இருக்குது. இது ப அது பழசு, இது புதுசுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா நல்ல நிறைய பேர் வேண்டுதல். இங்கே ஜாதி மதம் கணக்கு கிடையாது, எல்லாமே ஹிந்து முஸ்லீம்ஸ் எல்லாருமே வராங்க. கிறிஸ்டின்ஸ் மூணு பேரும் கலந்து தான் வராங்க. இதில் நிறைய பேர் வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறினதையுமே எல்லாருமே திருப்பி வந்து இங்கே அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றிட்டு போயிடுறாங்க, வேண்டியதை வந்து நிறைவேற்றிட்டு போயிடுறாங்க. இதில் வந்து எங்கள் அப்பாவுக்கு ஒரு தடவை வந்து தலையில் வந்து கட்டி இருந்ததாகவும், அந்த கட்டிக்கு எங்கள் பாட்டி வேண்டி இருந்ததாகவும், அவருக்கு அது சரியாக போச்சு ஆப்ரேஷன்லாம் பண்ணாமல் அப்படின்னு ஒரு தகவல் எங்கள் பாட்டி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. என்னை கூட்டிகிட்டு வந்து, நான் சின்ன பையனாக இருந்திருக்கேன், என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே தான் வந்து அந்த காணிக்கை ஏதோ செலுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த காணிக்கை அவங்க செலுத்துனாங்க. அது வந்து எங்கள் பாட்டி சொல்லி தான் எனக்கு தெரியும். ஆனால் கண்டிப்பாக அது நடந்திருக்கு. இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தர் கால் முடியாமல் ரொம்ப போயிடுச்சு, நான் மண்டிட்டு வரேன், அவருக்கு கால் நல்லா இருந்தால் பரவாயில்ல மண்டிட்டு வரேன்னு சொல்லியிருந்தா அவங்களுக்கு அந்த கால் க்யூர் ஆயிடுச்சு. அதாவது இருந்த காலே போயிருங்கிற பட்சத்தில் இருந்தவங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சு. அவங்களும் சொன்னாங்க, அவங்களும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டாங்க. நாம அவங்க உள்ளே போய் மாதாவை தரிசனம் பண்ணலாம். கோபுரம் பாருங்க மேல இருந்து நல்லா அழகா இருக்குல்ல, ஒயிட்ல உள்ள வாங்க.
உள்ள போயிட்டாங்களா வெளியில நிக்கிறாங்களான்னு தெரியல. இதுதான் புது மாதா கோயிலு. பழைய மாதா கோயில்.
இது பார்த்தீங்கன்னா கேண்டில் பெருசா விற்கிறாங்க பாருங்க, பெரிய கேண்டில். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது, கிட்டத்தட்ட ஆறு அடி கேண்டில் விற்குது. அதுவும் வேண்டுதலை வச்சுக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இவங்க தான் அன்னை ஆரோக்கிய மாதா. இவங்க பேர்லேயே ஆரோக்கியம் இருக்கு இல்லையா? ஆமாங்க, எல்லாத்துக்குமே வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஆரோக்கியம் வேணுங்கிறதுக்காக அவங்க நல்லபடியாக ஆகிறதுக்கு இவங்களுக்கு பேர்லேயே அன்னை ஆரோக்கிய மாதான்னு வச்சுருக்கிறாங்க. இதை நம்ம பார்த்துட்டு நேர் பின்னாடியே அந்த கோயிலுக்கு, அந்த சர்ச்சுக்கு நேர் பின்னாடியே வந்தோம்னா இந்த சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. அதை விட கொஞ்சம் அகலமாகவும் இருக்குது, நல்லா பார்க்க ரம்மியமாகவும் இருக்குது. உள்ளுக்குள்ளார போகும்போது மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்குள்ளார எல்லாருமே உட்காந்து ரெண்டு சைட்லையும் டேபிள் போட்டுருக்காங்க. அமைதியாக ஒத்த உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மண்டபத்தில் தான் இயேசுநாதரை வந்து சிலுவையில் அலைஞ்ச மாதிரி ஒரு காட்சி தராரு. பாருங்க, நேராக தெரியுறாருங்களா?
கரெக்ட். இது இங்கே இது இவர் அவரை வேலை இவரை பார்த்து எல்லாருமே பிரார்த்தனை வைக்கிறாங்க. சிலுவையில் அலைஞ்சு இதாக வச்சுருக்காங்க. இந்த மண்டபமும் நல்லா, இந்த சர்ச்சும் அழகாக இருக்குங்க பார்க்க. நம்ம செட்டிநாடு ஹவுஸ் மாதிரி ரெண்டு பக்கம் தூண் தூணாக நல்லா பார்க்க அழகாக இருக்குது. இதை நம்ம இப்போ இது எங்கே இருக்குன்னா உங்களுக்கு வேளாங்கண்ணி வரணுன்னா நீங்கள் வந்து நாகூர்லேருந்து வரலாம். அதாவது காரைக்கால், நாகூர் இப்படி வரலாம். அடுத்து வந்து உங்களுக்கு சென்னையிலேருந்து வரவங்க நாகப்பட்டினம், திருவாரூர், கும்பகோணம், திருவாரூர் இப்படி வந்துக்கலாம். திருச்சியிலேருந்து போகிறவங்க வந்து தஞ்சாவூர், திருவாரூர், வேளாங்கண்ணி, இது மூணு வழி இருக்குது. அதே மாதிரி ரிட்டன் நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணிலேருந்து கரெக்டாக அஞ்சாவது கிலோமீட்டர் தான் சிக்கல் சிங்காரவேலர் சன்னதி இருக்குது. அந்த முருகரை நீங்கள் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வரணும். அதை மறந்துடவே மறந்துடாதீங்க. நம்ம அந்த வழியாக அதை பார்த்துக்கிட்டு வரதுக்கு நிறைய கு-, அதாவது போகும்போதும் பார்க்கலாம், இல்லை வரும்போது பார்க்கலாம். அது நம்ம சாய்ஸ் தான் எப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இதை முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்தோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் வச்சு இந்த இந்த பாருங்கள், இந்த செட் இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல தான் வந்து எல்லாமே மெழுகுபத்தி வச்சு வேண்டிக்கிட்டு வராங்க. அவங்க பிரார்த்தனை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிட்டு வராங்க. இதில் நிறைய பேர் வந்து வரிசையாக வெளியே வந்து அவங்க வேண்டிட்டு போகிறாங்க. இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா நல்லா விதவித விதமான மெழுகுபத்தி இருக்குது. அதாவது கிட்டத்தட்ட நான் சொல்கிறேங்களா, அஞ்சடி, ஆறு அடி, ஏழு அடி, அதே மாதிரி கலர் கலராக நம்ம தேசிய கொடி போன்று எல்லா மாடல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா மெழுகுபத்தி இங்கே வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த இடம் தான் வந்து மெழுகுபத்தி ஏற்றுற இடம். நம்ம இந்த மெழுகுபத்தி இங்கே வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணலாம். இல்லை வேண்டுதல் நிறைவேறினதுக்கப்புறமும் நம்ம மெழுகு மெழுகுபத்தி வச்சு இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அதுக்குன்னு வெளியே தனியாக வச்சுருக்காங்க. நம்ம கோயிலெல்லாம் எப்படி நம்ம தீப விளக்கெல்லாம் வைப்போம், அது மாதிரி இதை வெளியே வச்சுருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இயேசுநாதருடைய சில பெரிய ஸ்டாச்சு பாருங்க, எவ்வளோ தூரம், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக அப்ராக்சிமேட்டாக தான் சொல்கிறேன், கரெக்டாக சொல்ல தெரியல. வாங்க போய் நம்ம போய் பார்க்கலாம். நல்லா பெரிய சிலையாக இருக்குது பாருங்க, ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தீங்களா முதல் சொன்ன மாதிரி வேண்டுதல் நீர் எப்போ போவாங்கன்னு, அதான் எல்லாருமே மண்டிட்டு வேண்டிட்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட இது ஒரு அரை கிலோமீட்டர் வந்துடும். அது வந்து ரொம்ப டஃப்பாக தான் இருந்தது. பாருங்கள், மண்ணில் பார்க்கும்போது சாதாரணமாக நடக்கிற மாதிரி தெரியுது. பட் நம்ம நடந்து போகும்போது தான் அதோடைய வழி என்னன்னு தெரியுது. அதாவது ரொம்ப தூரம்லாம் நம்மளால் நடக்க முடியுமாங்கிறது முடியாது. ஆனால் எல்லாருமே ஒரு வேண்டுதல்னு வச்சுட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த தெய்வத்துக்காக எல்லாருமே ஸ்ட்ராங்காக நடக்கிறாங்க. அதுதான் பெரிய விஷயம். இருக்கு இல்லையா, பனங்கிழங்கு வாங்கியாச்சு. பனங்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆரோக்கியம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறந்துடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, என்னடா வேளாங்கண்ணி வந்துட்டு பனங்கிழங்கு இது பண்ணுறேன்னு நினைக்கிறீங்க. இல்லை இல்லை இல்லை, இது நிறைய சுகருக்கு சுகரே வராதுங்கிறாங்க. அதாவது இதை சாப்பிட்டா காலத்துக்கு சுகர் வராதுங்கிறாங்க. அதை மறந்துடக்கூடாதுங்கிறது இந்த பனங்களை பார்த்து சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஆன்மீகமும் உணவு ஒன்றுங்கிற மாதிரி தான். மனிதன் உயிர் உயிர் வாழ எப்படி ஆன்மீகம் வேணுமோ அதே மாதிரி உணவு வேணும். அதனால் பனங்கிழங்கு மறந்துடாதீங்க. சீசனுக்கு தவறாமல் வாரத்தில் ஒன் ஆர் டூ டைம் சாப்பிடுங்க. இருக்குது. அடுத்து பீச்சுக்கு போகணும், அங்கே குளிக்கணும். குளிச்சதுக்கப்புறம் ஆர்ஆர் பிரியாணியில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி வாங்கியிருக்கோம். ஆமாம், திருவாரூரில் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் பிரியாணியில் வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா செம்மையாக இருந்தது, டேஸ்ட்டு பார்த்தாங்க. இப்போ எல்லாம் வாங்கிட்டு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்துருக்காங்க. அதையும் நம்ம சாப்பிடும்போது ஒரு வீடியோ போட்டுருவோம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இவங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்து கோயிலில் இருக்கிற மாதிரி இவங்களும் வந்து முடி காணிக்க செலுத்துறது எல்லாமே இருக்குது. இங்கே காதும் குத்துறாங்க. ஏன்னா அவங்கவுங்க இதை குலதெய்வமாக நினைக்கிறவங்க இங்கே காது குத்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பற்றி டீட்டெயிலாக தெரியல. ஆனால் இது வந்து முடி முடி காணிக்க செலுத்துகிற இடம்னு போட்டிருக்கு. இதுலேருந்து நம்ம நேராக போனோம்னா பீச் வந்துடுது. வாங்க அப்படியே பீச் போகலாம்.
இந்த நேர் கடைசி போயிட்டோம்னா பீச் தான். அங்கே பாருங்க, அங்கே தெரியுதுங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபைனலாக வந்து கடலுக்கு வந்தாச்சு. கடலில் போய் குளிக்க போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்களும் என் கூட வாங்க, உங்களுக்கு கூட்டிட்டு போய் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா அலை அடிச்சிச்சுல்ல, வெளியே பெரிய பெரிய அலை வருது. குளிக்கிறது நல்லா என்ஜாயபிளாக இருக்குது. அதிக ஆழம் கிடையாது, ஆனால் ரொம்ப தூரமாக போகக்கூடாது. தூக்கிட்டு போவோம். பாருங்க, நம்ம செந்தில்புரம் வந்திருக்கிறாரு. பட் இவருக்கு நீச்சல் தெரியும், இவருக்கு நீச்சல் தெரியாது.
நீச்சலுக்கு தான் நீச்சலுக்கு தான் என்ன தெரியும்.
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வேளாங்கண்ணி ட்ரிப்பை முடிச்சிட்டோம். எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்தாச்சு ஓரளவுக்கு, கிட்டத்தட்ட சுற்றி பார்த்துட்டேன் நினைக்கிறேன். இப்போ போகும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கருவாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கருவாடு வாங்கிட்டு அங்கேயும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. அதே மாதிரி இங்கே தேங்காய் பருப்பி, தேங்காய் பருப்பி அதாவது தேங்காய் மிட்டாய்னு சொல்லுவாங்க, அந்த தேங்காய் மிட்டாய் இங்கே வாங்கியிருக்கிறோம். இன்னும் நிறைய இடத்துல இந்த இடத்துல நிறைய பார்த்தீங்கன்னா ஹிந்துக்கள் எல்லா மதமே கணக்கு இல்லைங்க. தே வேளாங்கண்ணியை பற்றி எல்லாருமே சகலமாக வராங்க. எல்லாம் பார்க்க நல்லா அருமையாக இருக்குது. நானும் மண்டி போட்டு நடக்க ஆசைப்பட்டேன், ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட என்னால் நடக்க முடியல, அவ்வளோ டஃப்பாக இருந்தது. ஆனால் நீங்களும் எல்லாருமே வந்து ஒரு நாளைக்கு வேளாங்கண்ணியை கண்டிப்பாக சுற்றி பாருங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.